வணக்கம். இன்றைக்கி நம்ம காரைக்குடியில் உள்ள கல்வி வள்ளல் அழகப்பா காலேஜ் அந்த ரோட்டில் உள்ள museum இல் தான் நம்ம இருக்கோம். இதுவுமே அழகப்பரோட museum தான். வாங்க உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அழகப்பா museum உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோன்னே சுற்றி பாருங்கள், அவங்களோட அட்மாஸ்பியர் எல்லாத்தையுமே பாருங்கள், செமையாக செமையாக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு என்னென்னலாம் இருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
எங்க மொழி அடித்தளம் போட்டோம், மகுடத்தை தரிக்கிற அகரத்தை சேர்த்தோம், தலைமுறை கடந்துமே விரிவத.
உள்ளே வந்தோன்னே ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டப்பில் வந்து நிறையா இது பண்ணியிருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு போனோன்னா இங்கே பாருங்கள், அழகப்பரோட ஒரு ஸ்டிக்கராக, ஆமாம், ஒரு வரைபடம் வச்சுருக்காங்க. அது மாதிரி இன்னும் நிறையா ஃபோட்டோ, நிறையா இது என்னென்னமோ நிறையா ரகசியம்லாம் வச்சுருக்காங்க. ரகசியமும் நிறையா அவங்க யூஸ் பண்ணது நிறையா பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீ நம்ம முன்னாடி டிராயிங்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க வந்து தட்டுலேயே ஏதோ ஒரு பிளாஸ்டிக் இதுலேயே வந்து டிராயிங்லாம் பண்ணியிருக்காங்க.
பிளாஸ்டிக் இல்லடா, பளிங்கிடா.
பளிங்கிலே அது என்ன ஒரு மயிலை வச்சு பண்ணாங்கன்னு தெரில. இப்போ இங்கே பார்த்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அழகப்பர் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி இருந்தாருன்னு நானே இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப நாள் அழகப்பர் தான் நினைக்கிறேன்.
அவரே
அழகப்பர் தானடா, அழகப்பர் தான் சின்ன பிள்ளையில இருந்த ஃபோட்டோ பாருங்க எப்படி இருக்காருன்னு.
அவர் ஃபேஸ் கட் மாதிரி தான் இருக்கு.
அவரோட ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு அவரோட சின்ன வயசு ஃபோட்டோ தான் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க.
நல்லா இருக்காருல்ல?
அது போக அப்படியே பார்த்துட்டிங்கன்னா இன்னும் நிறையா ஃபோட்டோ, அவர் எங்கெங்கெல்லாம் போனார், எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் சாதனை பண்ணார், எங்கெல்லாம் யார் யாரெல்லாம் சந்திச்சார், அதை எல்லாமே ஒரு இதுலேயும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ முதற்கொண்டு இதில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
பயன்படுத்திய பொருட்கள், அவரோட நிறைய ஏதோ ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க, உலோக நகைப்பெட்டியாம், அவரோட நகைப்பெட்டி தனியாக ஒன்று வச்சுருக்காங்க. உள்ளே போனோன்னா சென்ட்ரு ஸ்பேஸில் வள்ளல் அழகப்பரையாவோட ஒரு பெரிய சிலை வச்சுருக்காங்க. அவரோட லாஸ்ட்டாக எடுத்த ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டாக எடுத்த ஃபோட்டோ வந்து சின்ன பிள்ளையில எடுத்த ஃபோட்டோ ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காங்க.
ஃபோட்டோ அதையும் பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க.
பெயிண்டிங் பண்ணி யார் பண்ணாங்கன்னு தெரியல, பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அப்போவே யூஸ் பண்ணதை வந்து பத்திரப்படுத்தி இன்னும் வரைக்கும் வச்சுருக்காங்க. இது போக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட பயன்படுத்திய பொருட்கள் தான் நிறைய. முக்கியமாக வந்து வள்ளல் அழகப்பரையா வந்து ஒரு பத்மபூஷன் விருது வாங்கினார். அது வந்து நம்ம காரைக்குடி மக்களுக்கு ரொம்பவே ஒரு பெருமையான ஒரு இது. அதுவுமே இந்த museum இல் வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா வந்து இது அழகப்பரையா யூஸ் பண்ண சேரா என்னன்னு எனக்கு தெரியல.
வீல் சேர்,
ஆனால் இதுவும் அவரோட கொடை, இப்பையும் இந்த கொடை இருக்குன்னு நினைக்கிறேன், டிரான்ஸ்பரண்ட் கொடை. அது ரெண்டுமே அவங்க அங்கேயும் வச்சுருக்காங்க. அது போக இவரோட கோட்டு ரொம்ப ஃபேமஸ். அது அந்த காலத்திலேயே கோட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க.
கோட்டு, அவர் யூஸ் பண்ண டவல், ஷால் எல்லாமே வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது.
அவர் யூஸ் பண்ண ஸ்டிக்கு முதற்கொண்டு வச்சுருக்காங்க.
அவரோட ஷால் யூஸ் பண்ண ஷாலு. அது போக காந்தி தாத்தா மகாத்மா காந்தியோட ஸ்டாச்சுமே இங்கே வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரில. அவரோட மூக்கு கண்ணாடி, அவரோட வாட்சு, அவரோட பாஸ்போர்ட்டை கூட இங்கே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தமிழரோட நிறைய பாரம்பரியமான அடையாளமான நிறையா பொருட்கள் இங்கே வச்சுருக்காங்க. உனக்கு இது தெரியவே தெரியாது நினைக்கிறேன்.
அப்படியா?
நீ காரைக்குடியில் தான் இருக்க, அது வரைக்கும் நீ பார்த்துருக்கவே மாட்டேன். நான் வந்து அழகப்பா ஸ்டூடெண்ட்ஸ்னால நாங்கள் நிறைய தடவை வந்திருக்கோம்.
ஏய், நான் இருக்கேன்டா, என்னோட டான்ஸ் கிளாஸுக்கெல்லாம் வந்திருக்கேன்.
இருந்தாலும் நீ வந்திருக்கியா? நாங்கள் நிறைய தடவை வந்திருக்கோம். அது எதுக்கு வந்திருக்கோம்னா ஓபி அடிக்கிறதுக்காக ஃப்ரீ.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
மற்றபடி நாங்கள் அதை வந்து பார்க்கணுக்காக வரல. சரி, உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறதுக்காக நானும் இதை தெரிஞ்சுக்கிறேன், நீங்களும் இதை தெரிஞ்சுக்கோங்க. அழகப்பரையோட ஸ்டாச்சு மட்டும் இல்லாமல் இங்கே நிறையா நம்ம நாட்டுக்காக போராடினவங்களோட ஸ்டாச்சுலாம் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன்.
எங்க அந்த சிலையோட பேரை வரிசையை சொல்லு பார்க்காம.
தமிழ்தாய், நம்மளோட தமிழ்தாய் இருக்காங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இது உனக்கே தெரியலன்னா அசிங்கம். ஏன்னா வந்து கேர்ள்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆள் வேலு நாச்சியார்
தெரியும். வேலு நாச்சியார்.
கேர்ள்ஸ் மட்டும் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் இல்லை, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் முக்கியமான
அவங்களோட இருக்காங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் முக்கியமான ஆள் வந்து நம்மளோட வேலு நாச்சியார், வீர தமிழச்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்க பாரதியார். எல்லாருக்கும் ஹிப்ஹாப் தமிழா தெரியும், அதை வச்சு தான் எல்லாருக்கும் நிறைய பேர் இளைஞர்களுக்கு பாரதியார் தெரியும். ஆனால் பாரதியார் வந்து ரொம்பவே ஃபேமஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இவரோட கவிதையெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஏன் உனக்கு ஹிப்ஹாப் தமிழா பத்தி தான் நீ பாத்தியோ?
அவர் பாட்டு எல்கேஜிலே இருக்கே.
அதான் எனக்கு எல்கேஜிலேருந்து அவரோட வரிகள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஆனா எல்லாருக்கும் பாரதியார தெரியும்.
அடுத்து இவரை பார்த்துட்டிங்கன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து பார்க்கல.
பார்த்துட்டேன்.
இளங்கோவடிகள் வந்து
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
கருத்து அவர் சொன்ன எல்லாமே எனக்கு வந்து அப்படியே ஞாபகம் இருக்கு இன்ன வரைக்கும்.
புக்கில் அவர் எழுதுன பாட்டு ஏதாவது சொல்லு, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருக்கோம்.
அதை மட்டும் இப்போ கேட்க வேணாம். நம்ம வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து நம்மளோட சிந்தனைக்கு ஏத்தாப்புல போயிடும், வேற எதுவும் பண்ண வேணாம்.
ஆடியன்ஸ் எல்லாம் ஓடிடுவாங்க.
இப்போ இவர் வந்து கம்பர். இவரை தெரியாதுன்னு சொல்லிடாதீங்க.
இதையும் பார்த்துட்டானே.
கம்பர் கம்பர் கட்டு தெரியும் கவிப்பாடும் வந்து வைரமுத்து சொல்லி, வைரமுத்தா சொல்லியிருப்பாரு.
Easy.
வைரம் இல்லை.
I don't worry, why are you crying?
Kambar தெரியாம யாரும் இருக்காது. அடுத்து வாங்க, இவரை தெரியாம ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவே ஈவது விளக்கே உடையது விரும்பே ஊக்கம்பது கைவிடு.
தெரியாத ஆளே இல்லை. எங்களுக்கு ஈகளே
அது மிச்சது சொல்லணும். நான் மட்டும் எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்குது.
ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு ஒன் ஒப்புடது ஒழுகு ஓடுவது ஒளியே அவ்வியம் பேச அக்கம் சுருக்கேல்.
ஊன் ஒப்புரவு ஒழுகு அவ்வியம் பேசு ஆக்கம் சுருக்கே.
கரெக்டா?
சூப்பர். நம்மளோட ஔவையார் அவங்களுக்கும் இவங்க வந்து ஒரு என்ன கனி கொடுத்தாங்க? யாருக்கு ஏதோ ஒரு கனி கொடுப்பாங்களாடா, அது பேர் என்னடா? Jack fruit.
இவங்களா கனி கொடுத்தாங்க?
சூப்பர். அடுத்து உள்ள இங்கே வாங்க, இன்னும் நிறையா இருந்திருக்கு. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த மாதிரி எல்லா இதுலேயும் என்னென்ன யூஸ் பண்ணாங்க, என்னென்ன போருக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்க, அது எல்லா கருவியும் இங்கே இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், விநாயகரே வினை தீர்ப்பவரே அப்படின்னு சொல்லி முருக கடவுளையும் நம்ம முருக கடவுள், பிள்ளையார், பூரணை, விநாயகர் எல்லாரையும் ஒரு பக்தியாக காமிக்கிற மாதிரி.
வேற என்ன தம்பி போட்டிருக்காங்க? ஆ ஆ ஐயனார் மறந்துட்டீங்க.
ஐயனார் எனக்கு எல்லாரும் நம்ம எம்மதமும் நமக்கு சம்மதம் தான்,
அண்ணன் தம்பி போல பழகிட்டு இருக்கோம்.
ஒன்றா பார்க்கணும். இங்கே பாருங்க, தமிழர் அப்படின்னு சொல்றதுக்கு தமிழ் எழுத்துக்கள் தெரியும். அந்த காலத்துல வந்து எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இங்க பாருங்க,
இங்கே பாருங்க, இதுல இருந்து தான் நம்ம வந்து ஆங்கில எழுத்துமே கண்டுபிடிச்சிருக்காங்க போல. கே எப்படி திருப்பி போட்டு
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா,
3ல.
கிமு 3ல கே இப்படி திருப்பி போட்டதான்.
நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஆக மொத்தம் தமிழர் தான் வந்து ஒரு முன்னோடியா இருக்காங்க எல்லா லாங்குவேஜுக்கும். இப்போ என்னன்னா
இங்க பாருடா, ஐயனாவை பர்சன்டேஜா போட்டிருக்காங்க.
இதை பாருங்க, இது வந்து நம்ம மேக்ஸில் பார்த்துருப்போம். வகுத்தல்கா?
பர்சன்டேஜ்
வகுத்தல் இப்படி போட்டால் கிராஸாக போட்டால் வகுத்தல், இப்படி போட்டால் என்ன என்னென்னமோ.
டிவைட் பண்ணுவோம்ல.
நம்ம எல்லாமே தமிழர் தாங்க. இது மொத்தமாக சொல்லணும்னா எல்லாமே தமிழர் தான் காரணம். எல்லாத்துக்குமே தமிழ் தான், தமிழ் தான், தமிழர் தான் அடையாளம்.
தமிழ் தான், தமிழ் தான்.
தமிழர், தமிழர் பெருமக்களே.
ஏன் வாய்ஸ், ஏன் லேடி வாய்ஸ் போகுது?
நான் அப்பப்போ வந்து மிமிக்ரி பண்ணுற ஆர்டிஸ்ட்னால நான் எல்லாமே பண்ணி காமிப்பேன்.
நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற.
குறிஞ்சியில் வந்து என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லு, நீ படிச்சிருக்க சின்ன பிள்ளை. குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை, 5.
தமிழ் தமிழ்
தமிழ் வராது. இவங்க வந்து இலங்கையில், இவங்க வந்து சுவிட்சர்லாண்ட்,
ஆரிஜின் எங்க பிறந்தது?
இல்லை, நான் படிச்சிருக்கேன், ஆனால் மறந்து போச்சே.
சுவிட்சர்லாந்து கேர்ள். ஆனால் உங்களுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும், அதனால வந்து உங்களுக்கு தெரியாது.
கொஞ்சம் கொஞ்சம்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கம்பு, திணை, குதிரைவாளி. இப்போ உள்ள அரிசிலாம் வந்து ஹைப்ரிட்டு எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இந்த இதில் சாப்பிட்டு சத்தான உள்ள எத்தனை குழந்தை பிறந்துச்சு தெரியுமா இப்போ உள்ள லேடிஸ்க்கெலாம்?
ஏன் இப்போ தான் நான் திணை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கம்பு சாப்பிட்றேன், குதிரைவாளி சாப்பிட்றேன்.
இப்போ நீ திணை சாப்பிட்ற, திணை மட்டும் தான் சாப்பிட்ற, அது எதில் வந்துச்சு எங்கேருந்து வந்துச்சுலாம் தெரியாது உனக்கு.
அந்த காலத்தில் பெரியவங்க கொடுத்தாங்க.
இங்கே பாருங்க, அப்போ உள்ள வில்லுவே ஒரு கிராண்டாக ஒரு போருக்கு போகிறோம், போருக்கு போகிறது நம்ம போகிறதுக்கு எப்படி வேணால் போகலான்னு வச்சுக்கோங்க.
ஏ ஆமாண்டா டே.
அதே ஒரு கிராண்டாக ஒரு இனோவேட்டிவாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, இந்த அம்பெல்லாம் விட்டு நீ தூக்க முடியுமா அந்த அம்போனால? அப்போல்லாம் வந்து வீர தமிழச்சி ஒரு லேடிஸே விட்டு எறிவாங்களாம் பெண்கள்லாம்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, இது இப்படி இருக்கே, இது எப்படி விட்டு இப்படி விடுவாங்க?
அதுக்கு தான் வீர தமிழச்சி. நீ இப்போ வந்து இப்படி பிடிச்சாலே கை வலிக்குதுன்னு சொல்கிற, அதுதான் அப்போ உள்ள சாப்பாடுக்கு போடல.
நீங்க பண்ணி பாருங்க, அப்புறம் தெரியும்.
நெக்ஸ்ட் பாருங்க முல்லை. எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ரொம்ப பிடிச்ச ஒரு இது முல்லை. ஏன்னு கேளுங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இங்கே வந்து இதில் வந்து போர்லாம் இல்லைங்க. நாங்கள் வந்து ஒரு சாந்தமான ஆளுகனால காய்கறி மரவை அந்த மாதிரி தயிர் கடையிறது அந்த எல்லா பொருட்களும் வச்சுருக்காங்க.
இது என்ன திராசா?
இதில் வந்து இது தராசு. அப்போ வந்து காய்கறி இந்த ஊரில் நிறைய காய்கறி விளையும் போல், அதனால காய்கறி ரிலேட்டடாக வச்சுருக்காங்க.
ஓ,
அடுத்து பார்த்தீங்கன்னா பாலை.
பவுல்.
பாலையில் வந்து என்ன வேணும்னா ஓலை சுவடி நிறையா வச்சுருக்காங்க.
பாலைனா? ஓ,
இங்கே வந்து தான் எதிர்நீச்சல் படம் அந்த படத்தெல்லாம் வந்து இன்ஸ்பயர் ஆகி எடுத்தாங்க. அந்த மாதிரி ஓலைச்சுவடி போகன் படம்.
போகன் படத்துல காமிப்பாங்கல்ல,
இது வந்து இந்த தமிழ் எழுத்து இது இப்போ உள்ள டைரியா?
இப்போ உள்ளதா இருக்கும்.
இது எப்படி அந்த காலத்தில் இந்த எழுத்து போட்டிருக்காங்க அது எனக்கும் தெரியல.
வருஷம் பார்த்தா தெரியுமேடா.
ஆனால்
இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
சின்ன சின்ன அருவாள் சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மருதம். மருதம்ல வந்து வெட்டு 1 துண்டு 2 தான்.
மருதம் வாள்
துண்டு 2 சாரி, வெட்டு 1 துண்டு 2.
துண்டு ரெண்டு. ம்,
இங்கே பாருங்க, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து நாணயம். இப்போ இந்த நாணயமே எங்கள் வீட்லேயுமே நான் பார்த்துருக்கேன். இது வந்து மருதம் தானே. மருதம்ல வந்து இந்த காசு வந்து இடையில அந்த 20 ருபீஸ் 20 பைசா இருக்குல்ல, அந்த காசு கொடுத்தா பிரியாணி ஃப்ரீன்னு ஒரு தடவை வைரல்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏய், நீ தான் பேசுறியா?
ஆச்சு.
How are you?
காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் போய் பிரியாணி சாப்பிட்டேன்.
நானும் சின்ன வயசுல இதை ஒரு ப்ராஜெக்டே பண்ணேன்.
ப்ராஜெக்ட். இது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நெய்தல். நெய்தலில் வந்து ரொம்ப நெய்தல் வந்து எது பேஸ் பண்ணதுன்னா வந்து மீனவர்களை பேஸ் பண்ண ஒரு இது நெய்தல். அதனால் மீன்பிடி வலை எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க, சங்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க.
இது என்னடா அது?
நல்லா கேக்குறாங்க டீட்டியலு.
இது ஒரு அருமையான கருவி அப்படின்னு கூட சொல்லலாம். வாங்க அடுத்து இன்னும் நிறையா நிறையா ரகசியம், நிறையா உங்களுக்கு தெரியாத தமிழர்லாம் மறைச்சு வச்ச நிறையா ரகசியம் இங்கே இருக்குது, உங்களுக்கு காமிக்கலாம்.
பத்தக்கட்டை
வாங்க பார்க்கலாம்.
இங்கே வர்ற கல்லா?
எல்லாரும் சேர சோழர் பாண்டியர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே அவங்களோட ஃபோட்டோவுமே இங்கே இருக்குது. இவங்களோட ஃபோட்டோவா இல்லை இவங்களா இமேஜினேஷன் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சாங்களான்னு தெரில. நான் ஆனால் இப்போ தான் சேர சோழர் பாண்டியரே பார்க்குறேன். இந்த கல்லை பார்த்துருக்கியா? இந்த கல் உங்களுக்குமே தெரியும், கமெண்ட் பண்ணுங்க.
இது
இது வந்து கிராமத்தில் வந்து இளவட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க.
இந்த கல், இளவட்ட கல்.
இளவட்ட கல். ஒரு பையன் வந்து தெம்பா இருக்கானா, ஒன்று வந்து மாடு பிடிப்பாங்க அந்த காலத்தில்.
அந்த காலத்துல தூக்கி தான் பொண்ணு கொடுத்தாங்க. இந்த காலத்துல இதை நீங்க தூக்குங்க பார்ப்போம். அப்பதான் எங்க வீட்டுல இருந்தெல்லாம் ஒத்துப்பாங்க.
இந்த காலத்தில் எனக்கு தூக்கம்னு அவசியம் இல்லை. அப்படிலாம் இல்லை. எங்களில் வந்து அந்த காலத்தில் வந்து மாடு பிடிப்பாங்க, இல்லை இளவட்ட கல் தூக்குவாங்க. இப்போ வந்து நம்மளே நம்மளால தூக்க முடியாது. அதனால வந்து நான் இதை தூக்கிடுவேன்.
தூக்க முடியாது, மாடு பிடிக்க தெரியாது.
இப்போ நான் தூக்கி காமிக்கணுமா?
தூக்குங்க பார்ப்போம், தூக்குங்க பார்ப்போம்.
பாருங்க கைஸ், இதில் வந்து வயசானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் யாரும் இந்த வீடியோ பார்த்துறாதீங்க. அப்புறம் நான் இப்போ அந்த இதுக்கு நான் பொறுப்பு.
பாட்டு காமிக்க போறாப்புல. முடியல,
இப்போ கொஞ்சம் டயர்டில்
நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
அது பண்ணிடலாம். இங்கே பாருங்க, அந்த காலத்தில் இப்போ வந்து நிறையா மியூசிக் லவர்ஸ் இருப்பீங்க. அந்த காலத்துல தான் மியூசிக், இதுலேருந்து இந்த ஒலி வருமே அப்படி தான் இருக்கும். இப்போ நான் போட முடியல, கண்ணாடி வச்சு அடைச்சிட்டாங்க.
நான் கேட்டதே இல்லையேடா.
இங்கே பார்த்துருக்கியா? அந்த காலத்தில் வந்து இந்த இதுலேருந்து வந்துடும். பழைய காலத்துலலாம் போட்டிருப்பாங்க இசைக்கருவி.
அது பார்த்துருக்கேன், ஆனா கேட்டது இல்லை.
இளையராஜா பாட்டு போட்டா எப்படி இருக்கும்?
இதில் வந்து ஒரு இளையராஜா இப்போ போடுறாங்கன்னு நினச்சிக்குவோம், சரியா? இளையராஜா பாட்டு,
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
அனிருத் சாங் போட்டா எப்படி இருக்கும்?
அனிருத் சாங்
இதை கேட்டா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? அவ்வளோதான். இது பார்த்துக்கோங்க, இது வந்து உடச்சு நிறையா
கல்லுடா,
இரும்பு
இரும்பு கலாம்.
காலம் வந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான உள்ள கல்லெல்லாம் இங்கே வந்து வச்சிருக்காங்க. இது 2500 முன்னாடி ஆண்டுகளில் இப்படிலாம் ஒரு கல் இருந்துச்சான்னு தெரியுறது நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காதுல்ல. நம்ம வெளியிலே போக மாட்டோம். இப்போ வந்து மண்ணை தொட்டாலே அம்மா அடிப்பாங்க, ஏன்டா கீழே உள்ள மண்ணை தொட்டுற போய் கை கழுவிட்டு வாடான்னு. அப்போல்லாம் மண்ணிலே சாப்பிட்டு உருண்டு பரண்டு சத்தாக இருந்தவங்க இப்போ வந்து மண்ணை தொட்ட ஏ மண்ணு மண் அப்படின்னு தட்டுறாங்க. இப்போ உள்ளவங்களாம் அப்படி தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இசைக்கருவிகள். அந்த காலத்தில் வந்து நானும் பெரிய மியூசிஷியன் தான், மியூசிஷியன் டைரக்டர் தான். நான் இப்போ நிறையா கற்றுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு நிறையா அப்டேட் விடுவேன்.
இப்போ வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோமா?
இருந்தாலும் இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த காலத்தில் இருந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மயில் தோகையிலேயே அந்த காவடி ஆட்டம் ஆடுவாங்கல்ல, அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க.
ஏய், ஸ்மெல்லு சூப்பராக வருதுடா
இது போக அந்த மேளம், உடுக்கையிலேயே வந்து உரிமை மேளம், விசிறி.
தம்பி. அது உடுக்கை இல்லை தம்பி, மேளம்.
அது என்ன தம்பி? உடுக்கையில் வந்தது தான் உரிமை மேளம், உரிமை மேளம் வந்தது தான் மேளம். அந்த மாதிரி நிறைய
திருக்குறள் இருக்கு, கை போல ஆங்கே இடுக்கண் கலைவதாம் நட்பு.
உடுக்கை இழுந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு சொல்லி பொருள் என்னதுன்னா அதை சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை மக்களே, உங்களுக்கு எல்லாமே
பொருள் என்ன?
ஸ்மெல்லே செம்மையா இருக்குடா ரூம்.
தெரியும். ஆக மொத்தம் இது வந்து எதுக்குமே வரல, மோந்து பார்க்க தான் வந்துருக்கு போல. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து காஞ்சனா படத்தில் பார்த்துருப்பீங்க, சிக்கன் சாப்பிட்டு சுச்சா போறியா இல்லை சுச்சா போயிட்டு சிக்கன் சாப்பிட்றியா, அந்த காமெடியில் வரும்ல அந்த இது வந்து அது வேணாம், அது உட்காந்தேன்னா நம்மளை விரட்டி விட்டுருவாங்க.
உட்காந்து பாருங்களேன்.
அதே இந்த இதில் பிளாஸ்டிக்கில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இன்னும் நிறைய விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க.
டேய் லூசு பயலே, இது பிளாஸ்டிக் இல்லடா, மரம் தான்டா.
இப்போ இது வந்து நிறைய அந்த காலத்தில் அந்த கவுட்டா பில்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, கவுட்டா பில்லாம் இருக்கும் பார்த்தியா, காக்கா சுடுறது இந்த இதெல்லாம் அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமா, இது நான் சின்ன பிள்ளையில விளையாண்டுருக்கேன்.
இதெல்லாம் இன்னும் இந்த இதெல்லாம் இந்த விளையாட்டு பொருள்லாம் இன்னும் அழியாமல் இன்னும் நிறையா இருக்குது.
நான் வச்சிருக்கேன்.
செட்டிநாடு சைடெலாம் நீங்கள் கானாடு சைடெலாம், கானாடு காத்தான் சைடெலாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த இதெல்லாம் நிறையா வித்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த விளையாட்டு பொருட்கள்லாம் வந்து நானும் இன்னும் நிறையா பார்த்துட்டு இருக்கேன்.
நல்லா இருக்குடா.
அது மாதிரி இந்த இதெல்லாம் ரொம்ப அழியாதது. நீங்கள் விளாண்டுருக்கியா? நாங்கள் சின்ன பிள்ளையில விளாண்டுருக்கோம்.
ஆ விளாண்டுருக்கேன்.
இங்கே பாருங்கள், பரமபதம்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள 2.2K கிட்ஸுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனால் 2K கிட்ஸுக்கு தெரியும், 90s கிட்ஸுக்கு தெரியும். இது வந்து ஒரு ஃபேவரட் விளையாட்டு. இதெல்லாம் வந்து நிறைய பேர் அடிக்ட் ஆகிருக்காங்க. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பரமபதம் மட்டும் இல்லை, இங்கே வந்து தாயக்கட்டை, அந்த பல்லாங்குழி, அந்த இதெல்லாம் போடுவோம் பார்த்துருக்கேன்.
பல்லாங்குழி இருக்குடா,
பம்பரம், பம்பரம் எல்லாமே இருக்கு.
பம்பரம். இது என்ன? இது பேர் என்னமோ சொல்லுவாங்களே.
இது வந்து கிண்டி விளையாடுவோமா, கிண்டி எல்லாமே வச்சிருக்காங்க.
ஆ, இது மூங்கில் கம்பா?
அழியாத விளையாட்டு இதெல்லாம். ஆமாம், அது வந்து என்னன்னு தெரில. இது பார்த்துருக்கீங்களா?
மூங்கில் கம்பு தான் நினைக்கிறேன்.
இது வந்து நாதஸ்வரம் மாதிரி இல்லாம ஒரு அலாட்டுக்கு ஊதுவாங்க, பப்பரப்பான் அப்படின்னு ஊதுவாங்கல்ல.
டேய் ஆமாண்டா, இந்த பாகுபலி மாவீரன் படத்துல எல்லாம் ஊதுவாங்களே.
அவ்வளோதாங்க உங்களுக்கு நாலேஜ். நான் அப்படி இல்லை, நான் சோழ சேர நாங்கள் அங்கே வரைக்கும்
நீங்க
பாகுபலி படம் இல்லை, இங்கேயே திருவிழாக்கு வருவாங்க.
போய் இங்கே திருவிழாக்கு ஊதுவாங்க. இவங்களோட நாலேஜ் இவ்வளோதான். இவங்க வந்து சுவிட்சர்லாண்ட் கேர்ள்.
திருவிழாக்கா நான் பார்த்ததே இல்லையே.
இது வந்து மேளம் அப்படின்னு அடிக்கிறது.
தமிழ்நாட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் அது.
இங்கே பாருங்க, இப்போ அப்போ உள்ள இப்போ எல்லா இடத்துலையும் ப்ரொமோஷன்லாம் போடுறாங்க. பட்டு புடவையை கொண்டு வந்தால் உங்களுக்கு இவ்வளோ காசு தரோன்னு. இந்த பட்டு புடவையெல்லாம் கொண்டு வந்தால் எவ்வளோ காசு தர போகிறாங்கன்னு தெரில.
பார்,
அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியமான பட்டு. அது எவ்வளோ 8 முழமா எத்தனை முழம்னு வேஷ்டிலாம் எழுதியிருக்காங்க.
செக்குடு.
இங்கே பாருங்க, தாலியை பாருங்க. இந்த நகையெல்லாம் வந்து இன்னும் கிடைக்குமான்னு தெரில. இந்த நகையெல்லாம் பாருங்க,
இது வந்து எல்லா விதமான தாலி வச்சிருக்காங்க போல.
எல்லா விதமான அந்த செட்டியாஸோட அவங்களோட தாலியெல்லாம் வச்சுருக்காங்க.
இல்லை, யார் யார் இந்த இது யூஸ் பண்ணணும் அப்படின்றது வச்சிருக்காங்க போல.
அந்த தாலி வச்சுருக்காங்க. இந்த நகையெல்லாம் இப்போ இன்னும் விலை மதிப்பு இல்லாதது ஒரு நகைன்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம பார்க்குறதே ரொம்ப ஒரு வரம்னு நான் சொல்லுவேன்.
சூப்பராக இருக்கு.
கருவி இங்கே வாங்க.
தட்டி விட்டா
இது வந்து இப்படி வசிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த வீணை வீணை வீணை.
வீணை
அதுக்கு தான் இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அவ்வளோ இது பண்ணேன்.
உங்க மூஞ்சிக்கு முன்னாடியே எழுதியிருக்கு.
வீணை அதை நான் பார்த்து என்னைக்குமே பேச மாட்டேன். உங்களுக்கு எல்லாமே புரியறதுக்காக நான் அதை பண்ணுறோம். வீணை பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறையா பேர் இந்த மாதிரி சிடி பார்த்துருப்பீங்க, கேசட்.
கேசட். ஏய்
இங்கே பார்த்துக்கோங்க, இந்த கேசட்லாம் இன்னும் நிறையா இருக்குது.
போடுறா.
இந்த கேசட்டில் என்ன பாட்டு ஓடுனது இல்லை. இந்த கேசட்லாம் முன்னாடி எங்கள் வீட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக பென்ட்ரைவ் அந்த மாதிரி போயிடுச்சு. இருந்தாலும் இதில் கேட்குறது ஒரு தனி சுகம் தான்.
வச்சிருந்தாங்க. அதுல உள்ளதை ஃபுல்லா நான்லாம் சின்ன பிடிச்சி இழுத்துருவேன்.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்து இசை. இங்கே பாருங்க, இவங்க வந்து இந்த சிலையுமே இப்படி வடிவமைச்சிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க.
சலங்கைய பாரு.
செமையா சலங்கை எல்லாமே அப்படியே தத்துருவம். அப்படி தொட்டிங்கன்னா அந்த உடுக்கையை தொட்ட மாதிரி அந்த ஒரு ஃபீல் வரும் மனசில். சரி, நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த ரூமுக்கு போயிடலாம் வாங்க. இந்த ரூமில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா பழமையான பொருளுமே வச்சுருக்காங்க. அது வந்து இது வரைக்கும் இந்த அயன் பாக்ஸ்லாம் இன்னும் இருக்குது. நான் நிறையா இடத்துல பார்த்துட்ருக்கேன். ஆனால் நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறையா இந்த அருவாமனைலாம் பார்த்துருக்கீங்களா?
இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லடா.
அருவாமனை எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து அந்த காலத்தில் கோயிலுக்கு கொண்டு போகிறது. இப்போ வந்து கூடையில் பின்னி வாங்கிடுறாங்க. ஆனால் அப்போ வந்து இவங்க வந்து செம்புலேயே பண்ணி கொண்டு போவாங்க போல். எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த ரூமில் பார்க்க போகிறது என்னென்னா அண்டா. நிறைய அண்டாக்கள் பார்க்கலாம். அண்டா, குண்டா, சட்டி, பானை, இந்த மாதிரி நிறையா பல வகையான ஒரு இதில் இந்த இதில் வந்து நானே மறைஞ்சிடலாம் போல். இங்கே பாருங்க,
குரா குரா.
அந்த காலத்துலலாம் இதில் தான் ஒளிவாங்க போல, போர் வீரர்கள்லாம் ஒளிஞ்சு தாக்குவாங்க போல அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
கத்தி
ஜனனி வந்து அந்த காலத்திலே ஒரு சிலையா பண்ணியிருக்காங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஜனனியை பாருங்க, அந்த காலத்திலே ஒரு அழகா வடிவம் வச்சிருக்காங்க, ஒரு கொட்டாச்சிலே வடிவம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த பொண்ணும் பல
வரலாற்றில் இடம் பெற்றிருக்கிறது எங்கள் டீமுக்கு ரொம்ப.
சந்தோஷமா இருக்கு. அது போக நிறைய அருவாள் அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது பார்த்துருக்கீங்களா? இது ரீசெண்டாக ஒரு படத்தில் வந்து ரீச் ஆனது. இந்த படத்தில் இதை யூஸ் பண்ணியிருந்தாங்க.
என்னது என்னது
எந்த படம்னு சொல்லுங்க பார்ப்போம். கூர்க்கத்தி.
இந்த படம்?
ரீசெண்டாக இந்த படத்தில் எல்லாமே யூஸ் பண்ணாங்க. இந்த படம் இது லாஸ்ட்டாக அந்த உபேந்திரா வருவாப்புல இல்லை, அந்த என்ட்ரியில் இந்த கூலியில் வந்து எல்லா கூலிகளுமே இந்த இதுதான் கையில் வச்சுருப்பாங்க.
கூலியா?
நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா?
குட்டி அருகாமனையை படுறோம்.
எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், தஞ்சாவூர். நாங்கள் வந்து தமிழர்களாக இருந்தாலும் எல்லா ஊரையும் ஆதரிக்கிறவங்க. காரைக்குடி மட்டும் இல்லை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையும் நாங்கள் இங்கே வைப்போம். அந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப பெருந்தன்மை உள்ளது. நாங்கள் இந்த நாடு இல்லை, இந்த ஊர். இந்த விசிறிலாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை வந்து அப்பயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இப்போலாம் வந்து ஒரு இதில் இது பண்ண சொன்னால் இடுப்பு வலிக்குது, இது வலிக்குதுன்னு சொல்கிறாங்க.
இப்பவுமே இருக்கு.
அப்போல்லாம் பாருங்கள், சரியான வீட்டு இப்படி குத்துவாங்க. உரல் உரல் தானே அது, அது எந்த பிள்ளைக்கு தெரில. அடுத்து வாங்க, இன்னும் நிறையா இருக்குது.
இது உங்க ஊர்ல வெயிட்டா?
இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து குத்து விளக்கு, ஒரு பக்தி மயமான ஒரு குத்து விளக்குன்னு சொல்லலாம்.
நடராஜர் சிலை, செப்பல் செப்பல் பாரு.
இங்கே பாருங்க, செப்பல், வேலு, அம்பு எல்லாமே ஒரு காமாட்சி குத்து விளக்கு. இதை இன்ஸ்பயர் ஆகி தான் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் கரண்ட் போச்சுன்னா இந்த மாதிரி விளக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க எல்லா வீட்லையும். நம்மளாம் இப்போ கரண்ட் போட்டு இதுவானாலே படிக்க மாட்டுறாங்க எல்லாரும். அப்போ இதை வச்சுட்டு அந்த மண்டையில் சுடும் அந்த இதெல்லாம் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க.
ஏய் மணி கம்ஸ் டுடே கோட் சுமார் ஐயா.
அந்த சின்ன
ஏய் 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 மிஸ்டர்,
நாங்கள் பெரிய ஆளாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோதான் ஏசி
இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
யோசிச்சுட்டு இருக்கோம்.
இல்லை தம்பி, யூபிஎஸ்.
பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
லைட்டுக்கும் ஏசிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
லைட்டு ஏசி அளவுக்கு நம்ம அப்போ வந்து வேர்வையில் அந்த இதில் படிக்கிறாங்க, இப்போ ஏசியில் படிக்கிறாங்க.
சமாளிச்சிட்டேன் சமாளிச்சிட்டான். வாங்க வாங்க அடுத்து போவோம்.
சரி, அடுத்து பார்ப்போம். அடுத்து இங்கே பாருங்க.
இது என்ன?
இது வந்து உங்களுக்கே நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு என்னன்னு தெரில. சரி, அடுத்து ஓ ஷர்ட், சட்டை தாங்கி.
ஏ ஷர்ட் ஸ்டாண்டர்டா தொங்க போடுறதுக்கு தான்.
ஓ சூப்பர். அப்போ வந்து இப்போ உள்ள ஆங்கர்ஸ்லாம் இப்படி இருக்கும். அப்போ வந்து இங்கே ஒரு இதில் எத்தனை ஷர்ட் போடுவாங்கன்னு தெரியல,
2 3 4 5 6 7
நிறையா போடுவாங்க போல. சூப்பர். பறக்கும் டீ கடை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரியான வெயிட்.
பறக்கும் டீ கடை
இப்போலாம் இந்த இது எல்லா இடத்துலையும் கிடைக்குதான்னு தெரில. சில பேர்லாம் இப்போ நார்மலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து செம வெயிட். நானும் கேட்டேன் காரைக்குடியில் எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு, ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. இது ஒரு பழமை வாய்ந்த பொருள். எடைக்கு போட்டால் நல்லா தேரும்னு நினைக்கிறேன். ஆ சரி வாங்க அடுத்து பார்ப்போம்.
போட்டு பாருங்களேன்,
வேணாம் வேணாம், நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
பின்னிடுவாங்க.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னா மாட்டு வண்டி.
மாட்டு வண்டி பார்க்க போறோம்.
இங்கே பாருங்க, உண்மையாகவே ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க. ஏய் முட்டிராத.
ஏ
பசுமாடு தானோ இல்லை காளை மாடாடா?
காளை மாடு தான் தம்பி, மாட்டு வண்டியில மாட்டுவாங்க.
காளை மாடு. நான் வந்து பல மாடு அளக்குவேன். இங்கே பாருங்க, செமையாக இருக்கு பாருங்க.
போகக்கூடாது.
போகக்கூடாது.
அப்படியே இப்போ வாங்க, இதை பார்த்துங்க. இப்போ எனக்கு பாரு ரஜினி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க.
கைகோடுகள் பக்கம், பொன்மாலை மயக்கம் பொன்மா.
இது ஒண்ணு எங்க போனாலும் போட்டோக்கு உட்காந்துருப்பேன் நடுவில் உட்கார மாதிரி.
என்ன சரி தவிர்த்துக்கலாம், அதை தவிர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தவிர்த்துடலாம்.
அடுத்து போயிடலாம். அடுத்து இப்படியே வாங்க, இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. இப்படி வந்துட்டீங்கன்னா இன்னும் நிறையா மறைஞ்சது நம்ம விவசாயிகள்லாம் யூஸ் பண்ண இந்த இது என்ன பானைன்னு சொல்லுவாங்க.
தான் ஆனால்
நான் ஒரு மியூசிக் டைரக்டர்னாலும் நான் எல்லாத்துலேயும் இசை கொண்டு வருவேன்,
என் மம்மி வெஸ்டர்ன் கிளாஸ்.
உடஞ்சிர போகுது தம்பி, வாங்க.
எல்லாத்துலேயும் இசை கொண்டு வருவேன்.
ஒட்டன்ச்சுன்னா அவ்வளோதான்.
உடையாது உடையாது. இது வந்து அந்த காலத்தில் வந்து அந்த ஏர் உழுவுறதுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? இது வந்து ஏர் உழுவுற கருவி.
ஏர் உழுவுதா?
ஆமாம், ஏர் உழுவுற. விவசாயத்தை அவமதிக்கும் இந்த பெண்ணை என்ன செய்வது என்று கேளுங்கள்.
உழுவுறது உழுவுறதுன்னு தெரியும், ஏர் உழுவுறதுன்னா
ஏர் உழுவது என்று என்றால் விவசாயம், விவசாயத்தை ஆதரிக்க வேண்டும். அப்பப்ப நம்ம டேலண்டை காமிச்சுக்கிட்டாதான்
ஏறுனா மாடு, ஏறுனா மாடு, அதான் ஏறு.
சொலகெல்லாம் வச்சிருக்காங்க. ஓ ஓகே ஓகே ஓகே.
மாடை வச்சு உழுவாங்க. ஓகேவா?
அஞ்சு வரைக்கும் ஏறு தமிழ் தான்.
அப்பப்ப நம்ம டேலண்டை காமிக்கிறது நம்ம வேலை. ஓகேவா?
ஏ சொலகெல்லாம் வச்சிருக்காங்க.
இது வந்து அந்த காலத்தில் ஆயா அப்படிதான் ஒரு தெருமுனையில உட்காந்துக்குவாங்க. என்னடி அந்த போனால அவன் தான் இதெல்லாம் பண்ணிட்டான் பொசகட்ட வய.
அப்படியாம்லடி, அங்க இப்படி நடந்துருச்சாமே.
அந்த அந்த காலத்தில் ஒரு பெரிய கேமராவே அந்த ஆயா அடி ஏண்டி அட சக்காலத்தி என்னென்னலாம் பண்ணாங்க அந்த மாதிரி தான் நிறையா பேசிக்கிட்டு இருக்கும்.
அட உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவளை கூட்டிட்டு ஓடிட்டானாண்டி.
அந்த காலத்தில் ஆயாவா இருந்தது தான் இப்போ இப்படி வந்திருக்கு. கேட்டால் தமிழ் தெரியாதுன்னு சொல்லுது. என்ன சொல்ல, எல்லா இடத்துலையும் வந்து அந்த தமிழரோட இதெல்லாம் இன்னும் இருக்குது. இந்த மம்பட்டிலாம், மம்பட்டி, நம்ம மம்பட்டிக்கும் எல்லாம் நம்ம கேரளாவுக்கு இதுக்கும் இதுலேயே ஒரு தொடர்பு இருக்குன்னு நம்ம காமிச்சிக்கலாம்.
படி படி
தமிழர் கேரளாவுக்கும் மம்முட்டிலேருந்து தான் நம்ம, அதுதான்
மம்முட்டி மம்பட்டி வேற, மம்முட்டி வேற,
மம்முட்டி வேற.
அவரோட அப்பா மம்முட்டி அவரோட ஆக்டர், அவரோட அப்பா தான் வந்து இந்த நம்மளோட தமிழர் யூஸ் பண்ண மம்பட்டியை பார்த்து தான் அவருக்கு மம்பூட்டி அப்படின்னு வச்சுருக்காங்க.
மம்பட்டியும் மம்முட்டியும் ஒரே. அதெல்லாம் இதை அவர் கேட்டா நாக்கு அறுத்து போட்டுருவாரு.
இல்லை இல்லை, துல்கர் சல்மான் நம்மளோட அண்ணனால நான் எனக்கும் அவர் ஒரு மம்பூட்டி ஒரு அப்பா மாதிரி தான்.
அது சொல்லுவோம்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு. மக்களே, நீங்கள் எல்லாரும் வந்து வெளியே நின்றுட்டு அந்த சரௌண்டிங் மட்டும்தான் அழகப்பரோட museum அப்படின்னு நினச்சிருப்பீங்க. உள்ளே வந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஸ்பேஸில் இன்னும் நிறையா தமிழர்களுக்கான நிறைய அடையாளத்தை வந்து இங்கே காமிச்சிருக்காங்க. இது அழகப்பரோட museum மட்டும் இல்லை, நம்மளோட தமிழர்களோட எல்லாத்தையுமே காமிக்கிற மாதிரி இந்த museum அமைஞ்சிருக்கு.
செம்மையா இருக்கு.
என்ன அமைஞ்சிருக்கா இல்லையா? எதுக்கு இந்த பிள்ளை வந்ததையே மறந்து நிற்கிதுங்க. நான் மட்டும்தான் பேசிக்கிட்டே இருக்கேன். கேட்டால் என்னைய ஃபோட்டோ ஃபோட்டோ அப்படின்னு நிற்கிது.
இங்கே உள்ள பொருளை பார்த்து மயங்கிட்டேன்.
மயங்கிட்டியா? எங்கள் அக்கா இன்னைக்கு ஃபுல்லாக மயங்கி மயங்கி விழுகுதுங்க. வாங்க அடுத்து வந்து சாரி கைஸ், கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் தாவ போகிறோம்.
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
நிறையா சில்மிஸ் எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா முள் இருக்குது நடக்கிற இடத்துல. ஸோ வந்து பார்த்து பக்குவமாக தான் போகிற மாதிரி இருக்கும்.
இங்கிருந்து அப்படியே தாவும். நான் போறேன்.
இவர்கள் பின்தொடர்ந்து செல்வோம் நம்மளும்.
இல்ல இல்லை,
முள் இல்லையா கைஸ்? சூப்பர் கைஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக
வெற்றி வெற்றி வெற்றி
அவன் வெட்டி தான் எப்பயுமே.
வெற்றி.
இப்போ வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கூரை வீடை பார்க்க போகிறோம்.
கூரை வீடு பார்த்துருக்கீங்களா? ஊஞ்சல் பார்த்துருக்கீங்களா?
கேமராமேனுமே என்னைய மாதிரி பயந்தவர் தான். மெதுவாக பார்த்து பார்த்து அடி மேலே பொண்ணு மாதிரி நடந்து வராரு.
பார்த்து பார்த்து நடந்து வர்றாரு. அதான் கேமரா கொஞ்சம் தடுமாறுது. வாங்க வாங்க வாங்க, உங்கள்கிட்ட இன்னொன்று ஒன்று காமிக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கூரை வீட்டில், உண்மையாகவே நம்ம ஒரு கூரை வீட்டில் இருக்க ஃபீல் இருக்குது. லைட் இருக்குமா? நான் கருப்பாக இருந்தேன்னா லைட் போட்டுக்கோங்க.
லைட்லாம் இங்கே டீப் லைட் எதுவும் கிடையாது.
இனிமேல் நான் ஒரு ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா நானும் என் ஒய்ஃபும் ஆரிரோ ஆராரிரோ அப்படி ஆட்டும் தாளாட்டும் இந்த இதை வந்து நான் வாங்கிடுவேன்.
எதுவுமே இங்கே ஒரு லைட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உண்மையாகவே எனக்கு ரொம்ப அந்த இது பிடிச்சிருக்கு.
நான் இதை தூரத்துல இருந்து பார்த்து நம்ம ஆடுற ஊஞ்சல் நினைச்சேன்.
இன்னும் வந்து குழந்தையாகவே இருக்காங்களா நினச்சிட்டாங்க.
இங்கே வந்து பார்த்தோன்னா தான் குழந்தை படுக்க போகிற ஊஞ்சல்னு தெரியும்.
இன்னும் நிறைய அந்த ஈரப்பதம் அப்படி இருக்குது. உங்கள் தண்ணி ஊற்றுவாங்களான்னு தெரில, ஆனால் அந்த ஈரப்பதம் அந்த உண்மையிலே ஒரு குடிசை வீட்டில் இருக்க மாதிரி இருக்குது. அது ஏதோ
கூரை வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடுவாங்கல்ல இந்த வாகேஷோட படத்துல, அந்த மாதிரி இருக்கு பாருங்க ஜட்டியெல்லாம்.
ஜட்டி இல்லை, அது சட்டி. சட்டி கைஸ். உங்களுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வருது.
இதை கட் பண்ணிடுவேண்டா, கட் பண்ணிடுவேண்டா, அடிச்சு போடுவேன்.
ஸோ வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க.
ரூம்மேட்ஸா
அது ஜட்டி இல்லை, சட்டி.
மண்சட்டி பார்த்துருக்கீங்கல்ல?
ஆ
மண் சட்டி பார்த்துருக்கீங்கல்ல?
மறுபடியும் சட்டி
மீன் குழம்பு வச்சு செய்வாங்கல்ல வாகீஸோட படத்துல, அந்த மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க.
சட்டியா சட்டி தானே.
ஓகே.
கொஞ்சம் மன்னிச்சிருங்க, கொஞ்சம் நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து ஆள் இறக்கியிருக்கோம், வேற இல்லை. அதனால் கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஞான் பறையும், ஞான் ஆல் லாங்குவேஜ் நான் அறியும்.
ஃபோன் அறியுங்க, ஆனால் ஃபோன் சார்ஜ் இல்லை போல, 10 வந்துருச்சு.
ஃபோன் 10 வந்துருச்சா? சரி ஓகே, இப்போது வீடியோ கட் பண்ணிக்கலாம். நன்றி கைஸ்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம், நன்றி வணக்கம்.
இதோட எங்களோட வீடியோகிராஃபர் வேலை முடியுதுங்க.
அங்கே அங்கே அடுப்பு பார்க்கல நீங்க? இங்க பாருங்க, அடுப்பு பாருங்க.
அடுப்பு பாருங்க, வாங்க உலைய வைப்பாங்க.
அதை பார்க்காம இப்படி போவீங்க?
இங்கே பாருங்க கைஸ்,
வாங்க.
ஓவரா பண்ணுதுங்க.
அந்த காலத்தில் இங்கே கிட்டக்கு வாங்க, மக்களுக்கு காமிக்கணும்.
ஊதுவாங்கல்ல, ஊதுங்க.
வீடியோகிராஃபர் வந்து ரொம்ப சோம்பேறிங்க. அவர் வந்து இங்கே சேர் போட்டு உட்காந்துக்குவாரு, நாங்கள் தான் இங்கேருந்து கொண்டு வரணும்.
அதான்
இது வந்துப்பா
வீல் சேர் போட்டு வருவோம்.
இப்படி ஊதுவாங்களே,
ஊதி பார்த்தா தெரியும் எவ்வளோ கஷ்டம்.
அந்த இது பண்ணுறது விறகுல ஊதி கண்ணெல்லாம் அப்படியே எரியும்.
விறகுல ஊதி பார்த்தா தெரியும். ஊதி இருக்கீங்களா?
நான் அந்த காலத்தில் சமைக்காத ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு செஃப்பும் கூட.
நான் ஊதிருக்கேங்க, ஊதிருக்கேன் கைஸ்.
நீ தெரியும்,
நான்
இவங்க நல்லா ஊதுவாங்க, இவங்க நல்லா அப்படி ஊதுவாங்க, இவங்க நல்லா ஊதுவாங்க இப்படி.
நீ சட்டின்னு சொன்னேனே தெரியும் ஊதி.
அந்த ஊதுறது வேற, இந்த ஊதுறது வேற.
பார்ப்போம் யார் ஊதுறான்னு.
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் நிறையா எனக்கு தெரியாததும் இருக்குது, நானும் உங்கள்கிட்ட நிறையா சொல்லலை. நாங்களும் காமெடியாக அப்படி போயிட்டோம் ஜாலியாக. நீங்களும் காரைக்குடியில் இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, மற்ற ஊரில் இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா மறக்காமல் இந்த museum வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டைம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து விசிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இங்கே நிறையா மறைஞ்சது, நீங்கள் பார்க்காதது, தமிழரோட நிறையா வீரமான ஒரு பொருட்கள்லாம் நிறையா இங்கே இருக்குது.
விலை மதிக்க முடியாத பொருட்களும் இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க.
வரவங்களுக்கு லொக்கேஷன்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக அது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம காரைக்குடி காலேஜ் ரோட்லேயே லெஃப்டில் அப்படி இப்படி திரும்பினீங்கன்னா நம்மளோட museum வந்து அப்படியே அப்படியே தெரியும்.
அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும்.
நீங்கள் போய் அழகப்பரோட museum, காரைக்குடினாலே அழகப்பர் ஐயா வந்து ஃபேமஸ்ஸு. ஸோ வந்து நீங்கள் எங்கிட்டு திரும்பினாலும் அழகப்பர் ஐயா இருப்பார். ஸோ அழகப்பர் ஐயாவோட இந்த museum வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா vlogs போடுவோம். அடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம். பாய்.
பாய்.
கேமராமேன் பாய் சொல்லுங்கள். அவரவர் டூ.